இப்போ எப்படி இந்த ஜாக்கெட் நம்ம தைக்க கற்றுக் கொடுக்குறதுங்கிறத ஃபஸ்ட்டு பட்டி தைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம முன்பக்க அளவு இந்த டா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து இந்த முன்பக்கத்துக்கான கிராஸ் பட்டி எப்படி தைக்கிறதுன்னு சொன்னோம். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம இந்த கப் சைஸ் மூணு டாட் போடுவோம் இல்லையா, அந்த டாட்டு எப்படி போடலான்னு இப்போ நான் சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து முன்பக்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வந்து இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு, அப்படியே உயரத்தில் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து ஒரு டாட் போட சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அவங்க போடுறாங்க. அந்த டாட் போட்டு முடிக்கட்டும். இது மாதிரி நம்ம சிம்பிளான முறையில் ஈஸியாக கற்றுக் கொடுத்தா தான் சீக்கிரமாக கற்றுக்குருவாங்க. அதுக்காக தான் நான் ப்ளவுஸ் பிட்டில் இப்போ அவங்க வந்து ஒரு இருபது நாள் தான் ஆகுது பாருங்கள். ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம இந்த ஒரு டாட்டை போட்டுக்கிட்டோம். அப்புறம் எதுக்காக இதை நம்ம அப்படியே டாட் போடுறோம், ரெண்டாக கட் பண்ணி எடுக்காமன்னா, தச்சு பழகிறவங்களுக்கு வந்து இது வந்து உள் ஒரு டாட்டை இந்த பக்கம் போடுவாங்க, ஒரு டாட்டை வெளிப்பக்கம் போட்டு விட்ருவாங்க. அப்போ வந்து ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு தப்பாக போயிடும். அதுக்காக தான் இப்போ இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழ்ப்பக்கம் அந்த டாட் வந்து இது வந்து ஒரே பக்கமாக இருக்கிறதுனால எந்த பக்கம் வேணாலும் போட்டுக்கலான்ட்டு அவங்க மாத் மாற்றி போட்டுருவாங்க. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு டாட்டை போட்டுக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு பக்கம் மாறாமல் இருக்கும், டிச்சிங் கரெக்டாக வரும். அதுக்காக தான் இப்போ வந்து அந்த கைப்பக்கம் வர்ற அந்த ஆம்கோல் டாட்டு நம்ம போட்டுக்கிட்டோம். கவர் தட்டெல்லாம் வெட்டியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட. அப்புறம் நம்மளுக்கு கழுத்து பக்கத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு நெஞ்சு பக்கம், அதாவது பட்டன் பட்டியெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து மூணு இன்ச்சு அளவுக்கு டாட் போட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு பக்கம் டாட்டு நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ இன்னொரு பக்கமும் போட்டு பாருங்கள். இப்போ கரெக்டாக அந்தந்த ஜாயிண்ட்டுக்கு அளவாக கரெக்டாக வச்சுக்கிட்டோம். கழுத்தும் அந்த ஷேஃபாக நம்மளுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பட்டி வந்து நம்ம போன வீடியோவில் பட்டி தைக்கிறத மட்டும்தான் காட்டணும், எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம காட்டணும், தச்சு காட்டணும். தச்சு அதை ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த இதில் வந்து நம்ம இதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ நல்ல பக்கம் நல்ல பக்கத்தை போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு அந்த கிராஸ் பட்டி நல்ல பக்கத்தை நம்மளை பார்த்து போட்டுக்கிட்டு ஜாயிண்ட்டு நம்மளுக்கு வந்து இருக்கும் பாருங்கள். முன்பக்க கிளாத்தில் வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் இருக்கிறது நம்மளை பார்த்துருக்கணும், நல்ல பக்கம் கீழே போயிடணும். இப்படி நம்ம தைச்சோம்னா தான் பெரட்டி தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இது மாதிரி போட்டு சொல்லி கொடுக்குறேன். இது நல்ல பக்கம், அந்த பிசுறு நம்ம தச்சிருக்கிறது வந்து மே மேல் பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும். அப்போ நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம கிராஸ் பட்டியும் அந்த கவர் த நம்ம முன்னாடி நம்ம முன்பக்கத்தை த வெட்டி வச்சுருக்க பீஸையும் இப்போ வந்து டாட் மூணு டாட் போட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்க. இது இன்னொன்னையும் தச்சுக்கிட்டு இதை எப்படி திருப்புறாங்கங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கரெக்டாக அந்த கிராஸ் வாட்டத்துக்கு தச்சுக்கிட்டாங்க.
இப்போ இதை எப்படி போடுறாங்கன்னா, அவங்க மிஷினில் உட்காந்துருக்காங்கன்னா அந்த ஷோல்டர் பக்கம் வந்து அவங்க பக்கம் இருக்கணும், அதாவது நல்ல பக்கத்தை போட்டு அப்படியே சுருட்டிக்கிட்டு வந்து இப்போ தைக்கிறாங்க பாருங்கள். இப்போ இது மாதிரி நம்ம தைச்சோம்னா பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது மாதிரி போட்டு சொல்லி கொடுக்குறேன். நம்ம அப்படியே கூட வந்து இப்போ க பட்டியை வந்து அப்படியே வச்சு கூட தைக்கலாம், சாதா பிட்டு தானேன்ட்டு. இருந்தாலும் இவங்களுக்கு தெரியணும், கற்றுக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக நான் இது மாதிரி சொல்லி கொடுக்குறேன். பெரும்பாலும் லைனிங் ப்ளவுஸுக்கு நம்ம இது மாதிரி தைச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா அந்த எந்த மாதிரி மெட்டீரியலாக இருந்தாலும் நம்ம இது மாதிரி தைச்சோம்னா அவங்களுக்கு அந்த இது உறிஞ்சிக்கிட்டே வராமல், அந்த பிசுறு மாதிரி அந்த கிளாத் எடுத்துக்கிட்டே வராமல் நல்லாயிருக்கும். இப்படி தைச்சிட்டோம்னா ஓவர்லாக்கோட இது பெஸ்ட்டு இப்படி தைக்கிறது. இப்போ பாருங்கள், அவங்க தைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ ரெண்டு இதையும் நம்ம தைச்சிட்டோம். இப்போ இதை எப்படி அவங்க பெரட்டுறாங்கங்கிறத பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து கட்டிங்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி இப்போ தைக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பெரட்டி நல்லா நீவி விட்டுக்கிறணும். அவங்களே தைச்சிட்டு அவங்கள பெரட்ட சொல்லியிருக்கேன், அவங்க பெரட்டுறாங்க. இது மாதிரி நம்ம பெரட்டி எடுத்துக்கிட்டு நல்லா ஒன்று போல் நீவிக்கிறணும் ஒத்தா அப்படி போட்டு. இப்போ நல்லா நீவிக்கிட்டோம். இப்போ வந்து அந்த பட்டிக்கு வந்து நம்ம கிராஸ் த அதாவது ஊசி எடை தையல் மாதிரி ஒரு தையல், இங்கேருந்து ஒரு தையல் போட்டு அப்புறம் வந்து நம்ம மிதியடை தையல் மாதிரி ஒரு தையல், இது மாதிரி தையல் போட்டுக்கிட்டோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இல்லைன்னா ஒரு தையல் மட்டும் போட்ட போட்டும் தைக்கலாம், ஒன்றும் நம்மளுக்கு அதில் அது நம்ம விருப்பம்தான். ரெண்டு தையல் போட்டுக்கிறணுங்கிறது நம்ம விருப்பம்தான். ஆனால் கம்பல்சரி ஒரு தையல் நம்ம போடணும். இப்போ போட்டாச்சு பாருங்கள். இது மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம ரெண்டு தையல் போட்டு தைச்சிக்கிற வேண்டியது. ரெண்டாவது தையல் இப்போ போட போகிறாங்க. இந்த பட்டியோட அளவு தான் நம்மளுக்கு ப்ளவுஸுக்கு வந்து மடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த பட்டி தையல் மடிப்பை பார்த்தாவே நம்மளுக்கு இந்த த ஜாக்கெட்டோட அழகு நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த தையலை ரெண்டு தையலாக நம்ம போட்டுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.